Bakyalakshmi சீரியலில் இனியாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புது ஜோடி அமைஞ்சிருச்சு. அதாவது இனியாவினுடைய காதலர் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியினுடைய ஒரு முக்கியமான சீரியல்களில் ஒன்றா தான் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வருது. இதில் பாக்கியாவினுடைய மகளாக இனியா பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வராங்க. இவங்க தொடர்ந்து ட்ரோல்களை சந்திச்சுட்டு வர ஒரு கேரக்டராக இருந்துட்டு வராங்க. பல வருடங்களாகவே ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரோல்ஸில் தொடங்கி இப்போ ரீசெண்டாக அவங்க டான்ஸ் ஆடினதுமே பார்த்தீங்கன்னா கடுமையாக ட்ரோல் செய்யப்பட்டுச்சு. அண்டு அண்ட் அதே போல் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு கேரக்டர் அப்படின்னா அது இனியா கேரக்டர் தான். ஏற்கனவே இனியாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறையவே லவ் ட்ராக்ஸ் வந்துட்டு இந்த சீரியலில் வந்துட்டு போச்சு. ஸ்கூல் சீனியர் காதலர் அண்ட் பழனிசாமியோட அக்கா பையன் இந்த மாதிரி லவ் ட்ராக்காக இதுக்கு முன்னாடியவே பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்திருக்குது. இப்போது இனியாவுக்கு பார்த்தீங்கன்னா புது காதலர் இந்த சீரியலில் இந்த எபிசோடில் வந்துட்டு காட்டப்பட்டிருக்கிறாரு. கனா காணும் காலங்கள் சீசன் த்ரீயினுடைய ஃபேம் அஜித் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோலில் வந்துட்டு நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய ஜோடி பொறுத்தா நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பாக்கியலட்சுமி சீரியலுமே முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸுமே இருக்குது. ஸோ அதனால தான் இனியாவுக்கு இப்போ பெர்மனண்ட்டாக ஒரு பேர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இனி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.